அன்புள்ளம் கொண்ட மகர ராசி அன்பர்களே, உங்களுக்கு ஜூலை 21 27 தேதி வரைக்கும் இந்த வாரம் எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். ஒரு பெரிய கவலைகள்லாம், குடும்பத்தில் இருந்த பெரிய கவலைகள்லாம் இந்த வாரம் தீர்க்கறதுக்கு ரொம்ப நல்ல வாய்ப்பு இருக்குது. மத சம்பந்தப்பட்ட நிகழ்ச்சியில் நீங்கள் பங்கேற்கிறதுக்கு வாய்ப்பு நிறையா இருக்குது. சமூக சேவை, அரசியல் இது மாதிரி இருக்கிறவங்களுக்கு நல்ல மரியாதை கிடைக்கும். வீட்டில் குடும்பத்தோடு நேரம் செலவிடுறதுக்கு இந்த வாரத்துக்கு நல்ல சந்தோஷம் கிடைக்கும். வேலை, தொழிலில் உற்சாகமும் நம்பிக்கையும் அதிகமாகும். உங்கள் கடின உழைப்பு மட்டும் இல்லை, அதனுடைய வெற்றி தான் நமக்கு பெரிய சந்தோஷம் கொடுக்கும். அதனால் உங்களுடைய கடின உழைப்புக்கு அதனுடைய வெற்றி கிடைக்கக்கூடிய வாரம் அந்த வாரம் இருக்குது. வியாபாரம் பண்ணவங்களுக்கு வளர்ச்சி, லாபம் எல்லாம் அதிகரிக்கும். நீங்கள் வந்து கவர்மெண்டில் இல்லை அதிகாரமான பதவியில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பும் இந்த வாரத்துக்கு நல்ல சாதகமாக இருக்குது. உடல்நிலை பொறுத்தளவு சாதாரணமாக இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. மாணவர்களாக இருக்கிறவங்களுக்கு கல்வியில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். பொதுவாக திருமண வாழ்க்கையில் கணவன் மனைவிக்குள்ளே நல்ல எந்த பிரச்சனையும் இல்லை. நீங்கள் இந்த வாரத்தில் வந்து அதிர்ஷ்ட நிறமாக இருக்கிறது ஊதாவாக இருக்கும். அதிர்ஷ்ட எண் 6ஆக இருக்குது. சமூக சேவையில் நீங்கள் ஈடுபட்டீங்கன்னா நிச்சயமாக நல்ல பலன் கிடைக்கும். நன்றி.